இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ TDA7294 IC போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிறதுனாலே இது யாருமே மதிக்கிறது இல்லை. ஆனால் இதனுடைய ஆடியோ குவாலிட்டி வேற லெவலில் இருக்கும். ஒரு சேனலுக்கு 100 வாட்ஸ், ரெண்டு சேனலுக்கு 200 வாட்ஸ்னு அருமையான ஒரு ஐசி இது. ரெண்டு சேனலுக்கு மேலே இந்த ஐசியை வச்சு போர்டு பண்ணியிருந்தாங்கன்னா ஹம்மிங் பிரச்சனை வருது. இது எல்லா சர்க்கியூட்லும் வராது. ஒரிஜினல் டேட்டா சீட்டில் இருக்கிற சர்க்கியூட்டை டிசைன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை எந்த போர்டுலையுமே வராது. இந்த ஐசிக்கு 24 வோல்ட்லேருந்து 30 வோல்ட் வரைக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஆனால் வோல்ட் இன்க்ரீஸ் பண்ண பண்ண ஹீட்ஸ் இங்கே பெருசாக போடணும். ஏன்னா இந்த ஐசியை பொறுத்த வரைக்கும் ஹீட்டு நல்லாவே ஆகும். இந்த TDA7294 IC top மோஸ்ட்ல இருக்கிற ஹோம் தியேட்டர்ல இருக்கிற எல்லா ஆம்பிளிஃபயர்லையுமே இந்த ஐசி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி டாப் மோஸ்ட்ல இருக்கிற எல்லா ரெக்கார்டிங் மானிட்டர் ஸ்பீக்கர்லையுமே இந்த ஆம்பிளிஃபயர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஐசியை பொறுத்த வரைக்கும் ஸ்மூத்தான பேஸும் ஷார்ப்பான ட்ரிபிளும் கிடைக்கும். இந்த ஐசிக்கு 8 இன்ச்சு 10 இன்ச்சுன்னு எந்த ஊஃபர் ஸ்பீக்கர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டியூட்டரை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் டோம் டியூட்டர் யூஸ் பண்ணுங்க. ட்ரிபிள் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஓவர் ஹீட் ப்ரொடக்ஷனும் ஷார்ட் ப்ரொடக்ஷனும் இந்த ஐசியில் இருக்குது. அதுக்கு ப்ராப்பரான டேட்டா ஷீட்டில் இருக்கிற சர்க்கியூட்டை நீங்கள் போடணும். இல்லைனா ஒரிஜினல் டேட்டா ஷீட்டில் இருக்கிற மாதிரி மார்க்கெட்டில் ஏதாவது போர்டு போட்டிருந்தாங்கன்னா அந்த போர்டை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஐசியை வச்சு 2.1 5.1 எந்த ஆம்பிளிஃபயர் பண்ணாலும் ஒரு தரமான ஆடியோ அவுட்புட் கொடுக்கும். 24 வோல்ட்லேருந்து 30 வோல்ட் வரைக்கும் கொடுக்கக்கூடிய மற்ற ஆம்பிளிஃபயரோட இந்த ஆம்பிளிஃபயரை கம்பேர் பண்ணி பாருங்க. ஆடியோ அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் சர்க்கியூட்டும் ஒரிஜினல் ஐசியும் யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் இந்த ஐசியோட ஆடியோ கிளாரிட்டி என்னன்றது நமக்கு தெரியும்.